கிழக்கு மாகாணத்திலிருந்து மனித உரிமை செயல்பாட்டாளர் திருமதி ரஜினி அவர்கள் இணைந்திருக்கின்றார். வணக்கம் ரஜினி. உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறட்டும், கனவுகள் நனவாக, முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக மேலோங்க கனடிய தமிழ் வானொலியின் நல்வாழ்த்துக்களை கிழக்கு மாகாணத்திலிருந்து இணைந்து கொள்கிற மனித உரிமை செயல்பாட்டாளர் ரஜினி உங்களுக்கு நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வேளையில்
உங்களுக்கு முறித்தாகட்டும், உங்கள் உறவுகளுக்கும்.
நன்றி. தொடர்ந்தும் அரசியலில் உங்களுடைய பங்கும் மக்களுக்கான சேவைகள் என்பது அளப்பெரியது. துணிவுள்ள ஒரு பெண்ணாக அங்கள் நீங்கள் ஆற்றுகின்ற பணிகள் எங்களுடைய அகக்கண்ணால் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. தமிழர்களுடைய அரசியலில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கும் அது கற்றுத்தந்த பாடங்களும் அரசியல் கட்சிகளுடைய நிலைப்பாடுகளும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உள்ளூராட்சி சபை தேர்தல் போன்ற பல விடயங்களோடு முக்கியமாக நகர வேண்டிய காலகட்டம், இதனுடைய கள யதார்த்தம் எவ்வாறு இருக்கின்றது கூறுங்கள்.
ஓ நிச்சயமாக தமிழ் PIRABA, சந்தர்ப்பத்துக்கு நன்றி. நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எங்களுக்கு தெரியும், உலகளாவிய ரீதியில வந்து நாங்கள் பெரும் சம அந்த சவாலை ஏற்படுத்தினது வந்து பொது வேட்பாளர் விடயம் உண்டு. ஓ எங்களை வடகிழக்கு புல இந்த புலத்துல வந்து நாங்கள் எங்கண்ட தமிழ் மக்களின் அரசியல் பரப்புண்டு பார்க்கல நாங்கள் அங்கீகாரம் கொடுக்கின்றது வந்து இலங்கை தமிழரசு கட்சி. அப்ப இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் தெரிவிலிருந்து வடகிழக்கு தமிழ் மக்களின் அரசியல் வந்து ஒரு கேள்விக்குறியான நிலப்பாடு இருந்தது. காரணம் என்னன்னு கேட்டா, இப்ப தலைவருக்கு போட்டி போட்டோனே தலைவர் ஒரு ஆள் தெரிவு செய்யப்பட்டார். அப்ப தோல்வி அடைந்தவர்களால் பின்னு பின்புல இந்த பின்புலத்திலிருந்து வழக்குகள் தொடரப்பட்டன. அந்த வழக்குகள பின்னணி வழக்குகள பின்னணியில தாக்கம் வந்து அது பெரிய அலையாக வந்து கொண்டிருந்த காலப்பகுதியில தான் நாங்கள் ஒரு பொது வேட்பாளர் பொது வேட்பாளர் களமிறக்கப்பட்டார். அப்ப பொது வேட்பாளர் கள இறக்கம் வந்து எங்களுக்கு தமிழ் தேசியத்தை நிலைநாட்டுறதும், நாங்க சர்வதேச சமூகத்துக்கு வடகிழக்கு புலத்தில் இருக்கிற மக்கள் நாங்க என்னத்தை சொல்ல வாரம் பதினஞ்சு வருட காலத்துக்கு பிற்பாடுன்ற ஒரு செய்திக்காகத்தான் தமிழ் தேசிய பொது சிந்தனையை கருத்துல கொண்டுதான் பொது வேட்பாளர் களமிறக்கப்பட்டார். அதனை ஒட்டித்தான் எங்களுக்கு தெரியும் இலங்கையில் ஏற்பட்ட அரசியல் மாற்றம். அந்த அரசியல் மாற்றம் வந்து பூகோள அரசியல்ல வந்து எவ்வாறான தாக்கத்தை ஏற்படுத்திய என்று சொல்றதுக்காகத்தான் அந்த அனுரகுமார திசாநாயக்காண்ட இந்தியா விஜயமும் அவர் திரும்ப சீனாக்கு செல்ல வேண்டிய ஒரு விஜயத்தை நாங்கள் பார்க்கலாம். அந்த வகைக்கு பிறகு அந்த சூடு தணியாத நேரத்துல தான் பாராளுமன்ற பொது தேர்தல், இலங்கைக்கான பொது தேர்தலில் நாங்கள் முகம் கொடுத்திருந்தோம். அப்ப பொது தேர்தல்ல வந்து எங்களுக்கு வடகிழக்குல வந்து பழம்பெரும் கட்சியாகவும் தமிழ் தேசியத்தை வட்டுக்கோட்டை தீர்மானத்தை நிலைநாட்டி தமிழ் தேசியத்தை ஆஹ் நிலைநாட்டுகின்ற ஒரு கட்சியாக எங்களுக்கு இலங்கை தமிழரசு கட்சி இருந்தது. நாங்க மெட்ட கட்சிகளை குறை கூறவில்லை. எங்களுக்கு ஆகலும் அடையாளமாக நாங்கள் பார்க்கிறதும் அரசு தரப்பு பேச வலிக்கிறதும் அரசு தரப்பு எங்களோட இணைஞ்சு செயற்படணும் நிபந்தனைகளை விதிக்கிறதும் தீர்மானம் எடுக்கிற தமிழ் பரப்புல இருக்கிற கட்சியாக இருக்கிறபடினால அவங்க தமிழ் தேசிய கட்சி இது தமிழ் தேசியத்தை வந்து நிலைநாட்டணும் தமிழ் பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்டாலும் இலங்கை தமிழரசு கட்சியின் நிலப்பாடு வந்து இருவேறுபட்ட நிலையில் இருந்தது. அவர்கள் வந்து ஒரு தரம் ரணில் விக்ரமசிங்காவை அழைச்சிட்டு வந்தார்கள், வளர்ந்துட்டு அவரோட அந்த நிதி பரிமாற்றங்களை செய்து கொண்டார்கள். அதுக்கு பிற்பாடு வந்து நாங்கள் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு வழங்க போகின்றோம் என்றார்கள். சஜித் பிரேமதாசாண்ட படத்துகளை போட்டு இலங்கை தமிழரசு கட்சியின் சின்னமான வீட்டையும் போட்டு அவங்க துண்டு பிரசுரங்கள் பதாதைகள் வெளியிட்டது வந்து மக்கள் மத்தியில் அதிருப்தியை வெளியிட்டது. என்றால் நாங்கள் தமிழ் தேசிய பொது வேட்பாளரை நிறுத்திருக்கிறோம், தமிழ் தேசியத்தை காட்டணும், நாங்கள் சர்வதேசத்துக்கு காட்டணும் நினைக்கிறோம். இத்தனை வட்டுவாகல் ஒப்படைக்கப்பட்ட பிள்ளைகளா இருக்கட்டும், வீதியில நின்ற போராடுற அம்மாக்களா இருக்கட்டும், நாங்கள் முன்னுக்கு முன்னூறுக்கும் மேற்பட்ட உயிருள்ள சாட்சியங்களை அம்மாக்களை நாங்கள் இழந்துட்டு வாரோம். அப்ப அந்த வகையில இந்த தமிழ் பொது வேட்பாளர் களமிறங்கப்பட்ட வேளையில இந்த தீர்மானம் மிக்கிற அரசியலை செய்ய வேண்டிய இலங்கை தமிழரசு கட்சியின் இந்த தீர்மானம் வந்து சஜித் பிரேமதாசாவை ஆதரிக்க போறோம் ஒரு தீர்மானம் வந்து ஒரு கேள்விக்குறியாக்கப்பட்ட நிலைமையில அவங்களோட பிரச்சார பாணியம் வந்து சஜித் பிரேமதாசோட மேடையில் ஏறி நாங்கள் சஜித் பிரேமதாசாவை ஆதரிக்கின்ற ஒரு நிலப்பாடு வந்து எங்களுக்கு தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதியில கிழக்குல இன சுத்திகரிப்பு இல்லாட்டி இன அழிப்புண்டு நாங்கள் கூறிக்கொண்டிருக்கிற சம்பவங்கள் பதிவாயினது வந்து தொண்ணூறாம் ஆண்டு காலம். அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதியில யார் ஜனாதிபதியா இருந்தார் இலங்கையில? சஜித் பிரேமதாசா தகப்பனார் ரணசிங்க பிரேமதாசா. அவருடைய காலத்தில்தான் கிழக்கு பல்கலை கல படுகொலைகளா இருக்கட்டும், சத்திரகுண நூற்றி எண்பத்தி ஆறு பேர் படுகொலைகளா இருக்கட்டும், சவுக்கடி படுகொலையா இருக்கட்டும், படுகொலையா இருக்கட்டும், வீரமண படுகொலையா இருக்கட்டும், நாங்கள் அடிக்க கொண்டே போகலாம். கிழக்குல கிழக்குல ஆரம்பிக்கப்பட்டது. இவ்வாறான நிலப்பாட்டில் இருக்கைக்குள்ள நாங்க சஜித் பிரேமதாசாக்கு வீட்டு சின்னத்தோட போட்ட ஒரு துண்டு பிரசுரங்கள் பதாதைகளை வெளியிட்டது. அவருடைய கருத்துகள் எங்களுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கிறது, நாங்கள் அவரோட சேர்ந்து பயணிக்க போன்றோம் என்ற கருத்தாடல்கள் மக்கள் மத்தியில் அதிருப்தி ஏற்பட்டது. ஓ அது நிற்க தமிழ் தேசிய பொது வேட்பாளர் நாங்கள் ரெண்டு லட்சத்தை தாண்டின வாக்குகளை பெற்று எங்களது முதல் பரிச்சாயத்தை இந்த தமிழ் தேசிய கொள்கையில நாங்க வெற்றி பெற்றோம் வடகிழக்கு பரப்புல, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் நாடாளுமன்ற தேர்தலில் அதே சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரிச்சவர்கள் நாங்கள் தமிழ் தேசிய கொள்கையோட இருக்கிறோம், தந்தை செல்வநாயகத்தின் வழியில இருக்கின்றோம், நாங்க மாறாத கொள்கையுடைய ஆக்கள் என்று சொல்லிக் கொண்டு பிரச்சாரங்களை செய்து என்பிபி வடக்குல வந்துட்டது, கிழக்குல என்பிபி நாங்கள் தோக்கடிச்சிட்டோம் என்று மாறு தட்ட முடியாது. காரணம் என்னண்டா, நாங்கள் வந்துட்டோம் என்று சொல்ற அளவுக்கு கிழக்குன்ற வெற்றி வந்து நிர்ணயிக்கப்பட்ட வெற்றியை நான் பார்க்க இல்லை. காரணம் என்னண்டா, பொருத்தமான வேட்பாளர்கள் வடக்கு மாகாணத்தில நிறுத்தப்படாத காரணத்தினாலும் தனிப்பட்ட அரசியலில ஒரு முற்கற்பித சிந்தனையோட முன்னிலைப்படுத்தப்பட்ட அரசு, தனிநபர் முன்னிலை அரசியல் என்ற ஒரு சொற்பதத்தை நான் பாவிக்க விரும்புகிறேன். அந்த வகையில தான் அங்கேயே அங்க மக்கள் அதிருப்தி அடைஞ்ச மக்கள், எங்க தமிழரசு கட்சியின் கடந்த கால செயற்பாடுகள், ஆஹ் தலைமைத்துவத்தில் ஏற்பட்ட குழப்படிகள், அதுக்குள்ள பிறகு பேரினவாத கட்சியிலிருந்து வந்தாக்கள் இணைஞ்சதுக்கு பிறகு அரங்கேற்றப்பட்ட நிகழ்ச்சி நிரல்கள் அதிருப்தி விட்ட வடமாகாண மக்கள் தான் எங்களுக்கு மாற்றுத் தெரிவு இருக்கணும்ன்றதுக்கான என்பிபிக்குல இருந்த பொருத்தமானவர்கள் எங்களுக்கு வந்திருக்கிறார்கள், அல்ல மாற்றம் வரணும் அவர் ஒரு சிந்தனை. இதை நிறைய அவலங்களை அவங்க சந்திச்சபடினால அந்த தெரிவு ஏற்பட்டாங்க. ஆகையினால அந்த தெரிவும் கிழக்கு மாகாணத்துல பேச குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்துல மூன்று ஆசனங்களை பெற்றதும் வந்து அது நாங்க சமப்படுத்த இயலாது. என்ற இந்த வெற்றியும் அங்கத்தைய தோல்வியும் நாங்க ஏற்றுக்கொள்ள முடியாது.
ம்
என்ற அவர்கள பார்வை நிலப்படங்கு அப்படி இருந்தது, கொள்கையோடு இருந்தவர் மக்கள் மத்தியில. இப்ப குறிப்பிட்ட பேராசிரியர்கள் இருபது பேர், ஒரு சில பல்கலைக்கழக மாணவர்கள் இந்த உட்பூசல் காரணமாகத்தான் அந்த என்பிபி அந்த வெற்றி அடையக்கூடியதா இருந்தது.
ம்
மற்றும்படி தமிழ் தேசியம் இன்னும் வடமாகாணத்தில் அளிக்கப்படல. தமிழ் தேசியத்தை நேசிக்கிறவர்களால தான் இன்றைக்கு இந்த கட்சி உயிரோடு இருக்கின்றது. இந்த வரைக்குமான போராட்டமும் இந்த தம் வடகிழக்கு பரப்புல போய் கொண்டிருக்கிறது.
ம்
அதற்கு பிற்பாடு இப்ப தற்போது நாங்கள் அதற்கு பிறகு சஜித் பிரேமதாசாக்கு வாக்களித்து விட்டு நாடாளுமன்ற தேர்தலை முகம் கொடுத்து விட்டு அந்த கைகளில் பூசப்பட்ட மை கூட கலை இந்த கலை அழிஞ்சு போகாத நிலையில தான் நாங்க மாவீர துயிலும் இல்லங்கள்ல போய் தேசியத்தை பற்றி கதைக்கிறோம். அப்ப நாங்க எந்த நிலப்பாட்டில் இருக்கிறோம், எந்த நிலைய மக்களுக்கு சொல்ல விரும்புறோம், சர்வதேசத்துக்கு என்ன சொல்ல விரும்புறோம்?
ம் ம்
இவ்வாறான பயணப்பட்ட அரசியல்ல இறுதி ஆண்டு ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இறுதி காலப்பகுதியில வந்து தமிழரசு கட்சிகள் நடைபெற்ற சம்பவங்கள் உலகளாவிய ரீதியில தெரியும் எங்களுக்கு.
ம்
நம்ம கனடாவில் இருக்கிற உறவுகளுக்கும் தெரியும், அவர்களுக்கும் கட்சிகளை தொடர்பானவர்கள் இருக்கிறார்கள்.
ஆமா.
நான் குறை கூறுவதற்காக தனிநபரை பற்றி குறை கூறுவதற்காக நான் வரல. ஏன்னா இலங்கை தமிழரசு கட்சியின் நானும் ஒரு ஆயுள் கால உறுப்பினர், பதிமூன்று வருஷத்துக்கு மேல கட்சியில இருக்கிறேன்.
ம்
தமிழ் தேசியத்தை நேசிச்சு தந்தை செல்வநாயகத்தின் வழியில இருக்கணும்ன்றதுக்காகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ரணசிங்க பிரேமதாச காலத்துல நூற்றி எண்பத்தி ஆறு பேர் சத்துருக்கொண்டான் படுகொலையில காணாமக்கப்பட்டதுல இந்த உள்ள பதிமூன்று பேர். அப்ப அந்த வலியோட சுமந்த ஒரு என்னால வந்து ஒரு காலத்திலையும் சிங்கள பேரினவாதத்தை ஆதரிக்க முடியாது.
ம் ம்
இந்த வயசுக்கு நான் இதுவரைக்கும் எந்த ஒரு சிங்கள ஜனாதிபதிக்கு நான் வாக்களிக்கவில்லை.
ம்
அவ்வாறு இருந்த நிலைமையில நான் பொது வேட்பாளர் ஆதரிச்சேன் என்ற ஒரு குற்றச்சாட்டுக்காக எனக்கு வந்து தற்போது இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் இருக்கிற வைத்தியர் சத்தியலிங்கம் அவர்களால் விளக்கங்குரல் கடிதம் எனக்கு இருபத்தி எட்டாம் தேதி அனுப்பப்பட்டது. இருபத்தி எட்டாம் தேதி அனுப்பப்படுது. ஆனா இருபத்தி எட்டாம் தேதி மத்திய குழு கூட்டத்துல தான் இது தொடர்பான விடயங்கள் கலந்துரையாடப்பட்டிருக்குது.
ம் ம்
அப்ப தனிநபர் காழ்ப்புணர்ச்சி, உட்கற்பித சிந்தனை, தனிநபர் முன்னிலைப்படுத்தப்பட்ட அரசியல் நிகழ்ச்சி நிரல் ஒன்று இலங்கை தமிழரசு கட்சி உள்ள அரங்கேற்றப்பட்டு வருவ காரணத்தினால்தான் இன்றைக்கு வந்து தமிழ் மக்களுடைய அரசியல் நிலப்பாடு எங்களுக்கு வந்து சர்வதேச மட்டத்துல நாங்க கொண்டு வரோம்.
ம்
உள்ளூர் மட்டத்துல நாங்கள் பெருநவாதம் பெருநவாதம் என்றாலும் இந்த இலங்கைக்குள்ள இலங்கை இரம் ஒன்று இருக்கிறபடினால இலங்கை அரசோட நாங்கள் கதைக்க போறோம்னாலும் அவங்க எள்ளி நகையாடுற நிலப்பாடு ஒன்று இருக்குது. என்ன பழம்பெரும் கட்சி, மூன்றாவது பெரும்பான்மையோட நாடாளுமன்றத்தில் இருக்கிற கட்சி என்று வாக்குள்ள நாங்கள் ஆசனங்களை வச்சிருக்கிறோம் பேரளவில்.
ம் ம்
ஆனா உள்ளுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள் ஊடகம் வாயிலா வரைக்குள்ள மக்கள் மத்தியில நாங்க எவ்வாறு நிலப்பாட்டில் நாங்க இருக்கிறோம்ன்றது என்ன பொறுத்தளவுல எங்களோட இலவு தமிழ்ல கதைக்கிறோம் சந்திக்கு வந்துட்டு. அப்ப நாங்கள் எவ்வாறான அரசியல் நிலப்பாட்டை மக்களுக்கு எடுத்து கொடுக்க போறோம், மக்களுக்கான தீர்வு என்ன போறோம் கதைக்க போறோம்.
ம் ம்
ஆஹ் இலங்கை அரசு இன்றைக்கு இப்ப காலைய நியூஸ பார்த்தா கன்செப்ட் வந்திருக்கு, கிரீன் ஸ்ரீலங்காண்டு ஜனாதிபதி கூறியிருந்தாலும் இனப்பிரச்சனையிலேயும் அதை கிளீன் பண்ணணும் ஒரு பதிவை விட்டிருக்கிறேன் அவர் சரி பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அண்ணன்.
ம் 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 ஆம்.
எங்கட பிரச்சனை நாங்க தீர்க்கலண்டா அவையில இல்லையா நகையாடுற நிலப்பாடுகளை நாங்க கொண்டு கட்சியை விட்டு இருக்கிறோம் வந்து.
ம்.
தனிநபர் நிகழ்ச்சி நிரல் அரங்கேற்றி கொண்டு வடகிழக்குல இருக்கிற தமிழ் மக்கள் அபிலாஷைகள், விதைக்கப்பட்ட மாவீரர்களோட சிந்தனைகள், அந்த குடும்பங்களை பற்றி இப்ப ரோட்ல நின்று போராட காணாமக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நாங்கள் என்ன பதிலை சொல்ல போறோம்?
ம். ம்.
கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி அவர் என்ன சொன்னவர்? அனுர அரசு வந்ததுக்கு பிறகு நாங்கள் ஒரு வருடமேனும் இவருக்கு கொடுக்கணும் இந்த ஐக்கிய நாடு சபை தீர்மானத்துகளை கொண்டு வரதுக்கு. ஏன் இவங்கள் யாரு? காணாமாக்கப்பட்ட அம்மாக்கள் வீதியில நின்று போராடி கொண்டிருக்கிறாங்க.
ம்.
போன வேரமும் வவுணதி மட்டக்களப்புல வவுணதி பிரதேசத்துல ஒரு அம்மா சிறுநீரக பாதிப்புக்கு உள்ளாகி ஒரு அம்மா செத்துட்டா.
ம். ம்.
மகன் காணையில தேடி கொண்டு செத்தவர்.
ஆமா.
காணாமாக்கப்பட்ட உறவுகள்ட சம்மதம் இல்லாம அந்த வலியை சுமந்து கொண்டு வீதியில நின்று போராடங்களை தங்கட வீட்டில இருந்து ஒருத்தரும் அந்த போராட்ட களத்துல இருந்து நிக்காம ஒருவேளை தண்ணி இல்லாம ஒரு போராட்டத்தை செய்ய முடியாதவர்கள் இவர்களை யாரு எங்களை காணாமக்கப்பட்ட உறவுகள் சார் அந்த கால நடிப்பை கொடுக்கறதுக்கு?
ம். ம்.
இவ்வாறான முன்மொழிவுகள், இவ்வாறான தீர்க்கமில்லாத அரசியல் கருத்துக்களை கொண்டு ஊடகங்களுக்கு முன்னால சொல்லி ஊடகத்தை சந்தோஷப்படுத்துறா நினைச்சு எமதினத்துக்கு இவர்கள் குழி பறித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறான அரசியல் நாடகம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இறுதி வரைக்கும் அரங்கேற்றப்பட்டு வந்திருக்கிறது. இன்றைக்கு புதிய ஆங்கில புத்தாண்டு பிறந்திருக்கு. நாங்கள் இரண்டு இரண்டாவது நாள் நிற்கிறோம். அப்ப இந்த வருடம் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இருக்கட்டும், இல்லாட்டி மாகாண சபை தேர்தல் திகதி குறிப்பிடப்படாட்டி நடக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருந்தாலும் எங்கட கட்சிக்குள்ள இருக்கிற உட்பூசல்கள், வடகிழக்குல மொத்தமா இருக்கிற தமிழ் தேசியத்தை பேசுற கட்சிகள், தமிழ் கட்சிகள் என்று சொல்ற நாங்கள் ஒற்றுமையின்மை காரணமாக இருக்கிறபடினால என்பிபிண்ட காய்ச்சல், என்பிபிண்ட அலன்னு சொல்லி கொண்டிருக்கிறவர்களுக்கு இது வந்து உண்மையாகவே ஒரு இனிப்பு கிடைச்ச மாதிரி தான் இருக்குது.
ம். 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 ஆமா.
ஏன்னா எங்களுக்குள்ள உட்பூசல்.
ம்.
இப்ப அண்மையில பொது வேட்பாளரை நீக்கோணும், இல்லாட்டி பொது வேட்பாளருக்கு ஆதரவு வழங்கினாக்களை குறிப்பாக மட்டக்களப்பிலிருந்து போன எம்பி ஆஹ் கௌரவ எம்பி சாணக்கியன் அவர்கள் விலக்கோணம் என்று சொல்லி தீர்மானத்தை கொண்டு வந்திருந்தது.
ம்.
மாவட்டங்களில் இருக்கிற தற்போது உள்ள கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சுன்னேசன் ஐயாவுக்கு கூட தெரியாதான். மாவட்ட கிளையின் தலைவர் அவர், மாவட்ட கிளையின் செயலாளர் சுன்னேசன் எம்பி. அப்ப ரெண்டு எம்பிக்கள் இருந்த ஒரு மாவட்ட கிளையிட ஒருவர் கையொப்பம் இல்லாம ஒருவர் முன்மொழிவை கொடுத்து மட்டக்களப்புல பதினாறு பேருக்கு விளக்கம் கோரல் கடிதமும் அரியநேந்திரன் அவர்களை விலக்கினால்தான், கட்சியில இருந்து விலக்கினால்தான் நாங்கள் உள்ளாட்சி மன்ற தேர்தலில் வெற்றி பெற முடியும் என்ற ஒரு கருத்தாடலும் அங்க முன்வைக்கப்பட்டிருக்குது.
ம். ம். ம்.
இப்ப மத்திய குழுல நான் போகல, மத்திய குழு நானும் இல்ல.
ம். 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 ஆமா.
ஆனா இவ்வாறான கருத்தாடல்கள் எங்களுக்கு உள்ளூராட்சி மன்ற தேர்தல்ல கிழக்குல மட்டுமில்ல வடக்குலையும் பெரிய சவாலுக்கு உட்படுத்தப்பட போன்றது. அப்ப ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் பேருக்கும் இவர்கள் விளக்கம் கோர செய்ய போறாங்களா?
நிச்சயம்.
தமிழ் தேசியத்தை நேசிச்ச ஒரு காரணத்துக்காக எங்களுக்கு விளக்கம் கோர கடிதம் வந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் விளக்கம் கோரி கொண்டிருக்க இவரோட பாராளுமன்ற காலம் அஞ்சு வருஷம் போயிடும். அப்ப ஒரு உள்ளூராட்சி மன்றத்துக்கான வேட்பாளர் தெரிவிலையும் பாரபட்சம் காட்டி ஓரணிக்கு ஒரு கட்சிக்குள் ஈரணி, ஈரணிக்குள் குழுக்கள் இப்படியே கட்டங்கட்டமாக காய் நகர்த்தல கொண்டு போனால் நாங்கள் குறைஞ்சபட்சம் உள்ளூராட்சி மன்ற சபைகளை கூட கைப்பற்றாமல் அதை வந்து நாங்கள் பேரினவாத கட்சின்னு சொல்ற என்பிபிக்கோ அல்லாட்டி ஐக்கிய கட்சி ஐக்கிய மக்கள் சக்திக்கோ இல்லாட்டி ஏன் மஹிந்த ராஜபக்ச கட்சி கூட கைப்பற்றக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குது.
ஆமா. ம்.
ஏன்னா நாங்கள் எங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனையை தீர்க்காத மட்டத்துல அரசியல் பயணம்ன்றது வடகிழக்குல எங்களுக்கு கேள்விக்குறி.
ம்
மாகாண சபைன்னு நாங்க பாக்கின்ற போது மா எங்களுக்கு உள்ளூராட்சி மன்றத்துல கூட நிலையான கொள்கையும் நிலையான அரசியல் பயணமும் அற்று நாங்கள் வடமாகாண மாகாண சபை தேர்தல் எவ்வாறு நாங்க முகம் கொடுக்க போகின்றோம்?
ம்
ஆஹ் கட்சிக்குள்ள இருக்கிறவர்கள் தேசியத்தை நேசிக்கிறவர்கள் எல்லாம் வெளியில விட்டுட்டு நாங்கள் பழைய நகல் இந்த புதுவன புதுவன் என்று ஒரு தலைப்போட பயணிச்சு தேசியத்தை நேசிக்கிறார்களை விட்டுட்டு தமிழ் தேசியத்தோட இருந்து தமிழரசு கட்சியை வளர்த்த தொண்டர்களை நாங்கள் விசிறி தள்ளி உதறி தள்ளி விட்டு எங்களோட இருக்கிறார்கள் எந்த என் சார்ந்தார்கள் எந்த அரசியலை முன் பன் முன்னிலைப்படுத்தக்கூடியவர்களை மட்டும் நாங்கள் உள்ளுக்குள்ள வச்சுக் கொள்ளணும்.
ம் ஆமா ஆமா
ஓ நாங்கள் ஒரு என்ன எதிர்கால அரசியல் வந்து எங்களுக்கு அபிவிருத்தியா இருக்கணும் என்று சொன்னா நாங்க இப்ப நாட்களோட பயணிக்கிறது தயாரில் இருக்கிறோம் என்ற ஒரு நிலப்பாட்டில இருந்து வந்தோம் என்றால் எங்களுக்கு அரசியல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நான் நினைக்கிறதுல தமிழ் தேசியத்தை இவர்கள் குழி தோண்டி புதைக்கின்ற ஒரு நிகழ்ச்சி நிலையில நிச்சயமா நிறைவேற்றுவாங்க.
ம்
அது நாங்கள் இந்த பயணம் முடிவில்லாம தொடருமானால் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வந்து எங்களுக்கு நிச்சயமாக ஒரு அழிவான ஒரு வேலை திட்டத்துல கொண்டு முடியும். பேரினவாத கட்சிகள் கட்சிகள் வந்து சபைகளை கைப்பற்றுவாங்க. குறைந்தபட்ச அபிவிருத்தி கூட எங்களுக்கு இல்லாத பட்சத்திலையும் குறைந்தபட்ச சேவைகளை கூட எம்மினம் பெறாத நிலவையில இதுவரையும் பட்டு ஏமாற்றப்பட்டு வந்த சமூகம் இந்த தரம் பாரிய ஒரு அழிவைத்தான் வடகிழக்குல எதிர்கொள்ள போதும் என்றுதான் என்ற கருத்து.
ஆம், கள யதார்த்தத்தை குறிப்பிட்டிருக்கிறீர்கள். நிச்சயமாக தமிழ் தேசியத்தை பேசிக் கொண்டிருக்கிறது இலகுவாக இருக்கின்ற இந்த கட்சிகளுக்கு. ஆனால் மக்களுடைய பிரச்சனைகள், சில வேளை உடனடி பிரச்சனைகளை எல்லாம் எப்படி எடுக்கணும், எப்படி அதை கையாள வேண்டும் என்ற எதுவிதமான சிந்தனைகளும் குறைந்தவர்களாக இவர்கள் இருப்பதால் தான் மக்கள் அவர்களை விலத்தி கொண்டு செல்கிறார்கள். இப்பொழுது தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆக்கிரமிப்புக்குள் அவர்கள் ஏதோ ஒரு வகையில் ஈர்க்கப்பட்டு கொண்டே இருக்கின்றார்கள். ஆகவே இந்த நீங்கள் குறிப்பிடுகின்ற இந்த விடயங்களோடு இதிலிருந்து மீள்வதற்கு கட்சிகள் ஏதேனும் மேற்கொள்கின்றனவா? எல்லா கட்சிகளையும் தான் நான் கேட்கிறேன். தமிழ் தேசியம் பேசுகின்ற கட்சிகளை, இப்ப தமிழரசு கட்சிக்குள் இவ்வளவு சிக்கல், புலம்பெயர்ந்த தேசத்துக்கு வந்திருந்தார்கள், பல தூதுவர்களை சந்தித்திருந்தார்கள் என்று சொல்லப்படுகின்றது. அது புலம்பெயர்ந்த மக்களை திருப்திப்படுத்தவா அல்லது அங்கு மேற்கொண்டு ஒரு ஆரோக்கியமான செயல்பாடுகள் நடைபெறுகின்றனவா? இந்த விடயங்கள் அங்கிருந்து நீங்கள் எவ்வாறு பார்க்கின்றீர்கள் அதனை?
இல்ல, இவங்கள் வந்து தூதுவர் ஆலயங்கள்ல இருந்து வர்ற விருந்தினர்களை சந்திக்கிறாங்க. வந்து அது வந்து ஒரு ஊடக செய்தியில வரைக்கல நாங்கள் சரியா இருக்கிறோம், எங்களுடைய அரசியல் பயணத்தை நாங்க தீர்மானிக்கிறோம், நாங்க செய்ய போறோம் நிலப்பாடு. மாறாக இன்னும் அவர்கள் அடிமட்ட தொண்டர்களுடனான கலந்துரையாடல் அல்லது கிராம மட்டத்துல தங்களுடைய செயற்பாடுகள், அதிருப்தியற்ற நிலைமையை நாங்கள் எவ்வாறு நிவர்த்தி செய்ய போறோம், எதிர்கால அரசியலை நாங்கள் எவ்வாறு கொண்டு போக போறோம் என்ற ஒரு நிலப்பாடுல நான் நினைக்கல வடகிழக்குல இருக்கிற எந்த ஒரு கட்சியும் அவங்க அடி அடிப்பட்ட தொண்டர்களோட சேர்ந்து பயணிக்கிற நிலப்பாட்டை தோற்றுவிக்கல.
ஒரு புத்தாக்கமாக நடந்தது நடந்ததாயிட்டு நாங்கள் இனி வர்ற தேர்தல்களில் நாங்க தேசியத்தோட இல்லாட்டி எங்களோட மக்கள் நலன் சார்ந்து பேரினவாத கட்சிகளுக்கு வாக்களிக்காமல் நாங்கள் தேசியத்தின் பாலும் எமது வடகிழக்குல இருக்கிற எமது நிலப்பரப்புல நாங்கள் தான் ஆளோணும். அப்ப எங்களுக்குரிய ஆட்சி பரப்பை வந்து நாங்கள் மேட்டான் கையை கொடுத்துட்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறவர்களாகவும் புலம்புவர்களாகவும் வெறுமன ஊடகத்துக்கு செய்தி விடுபவர்களாக இல்லாமல் எங்களுக்குரிய அரசியலை செய்யணும் என்ற ஒரு வேலை திட்டத்துல என்ன பொறுத்தளவுல நான் என்ற தனிப்பட்ட கருத்தை பதிவு செய்கிறேன். புலம்பெயர் சமூகம் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அன்பாக கேட்டுக்கொள்றேன். ஒருத்தருமே நீ செய்ய இல்லை, தன் தனிப்பட்ட முன்னிலை அரசியலை தான் செய்கிறார்கள். தேர்தல் எதிர்கொள்ளணும் என்ற எண்ணப்பாடு மட்டும்தான் அவங்களுக்கு இருக்குது. எங்களுக்குரிய வேலை திட்டங்களை அவர்கள் இன்னும் செய்யவும் இல்லை. அந்த வேட்பாளர்களை கூட அவங்க கலந்து ஆலோசிச்சு அந்தந்த கிராம மட்டங்கள்ல அந்த கிராமங்கள்ட்ட இருந்து அவங்க இன்னும் பரிந்துரை செய்ததாக இந்த ஒரு தகவலும் எனக்கும் கிடைக்கல, நானும் அறிய இல்லை. அது வந்து எங்களுக்கு பாரிய வீழ்ச்சி. என்ன, நாங்கள் தேர்தல் வரப்போது தேர்தல் வரப்போது தேர்தலுக்கூடாக நாங்கள் இதை செய்ய போறோம் என்று சொல்றோம். ஆனால் அடிமட்டமாக அடிமட்ட தொண்டர்களாக வளர்க்கப்பட்ட கட்சி நாங்கள் அவர்களை சந்தித்து கிராம மட்ட சந்திப்புகளை பேரினவாத கட்சிகள் செய்து அவங்களோட அரசியலை கொண்டு போறதுக்கு எங்கடாக்கிட்ட இல்லை. இன்னொன்று, அப்ப நாங்க இன்னொரு விடயத்தை பார்க்கணும். அப்ப அவங்களோட வெற்றிக்கு காரணம், என்பிபியோட வெற்றிக்கு காரணம் காரணம் என்று நாங்கள் பார்த்தா சில விடயங்கள்ல அவங்கள்ட்ட உண்மையான மாற்றம் இருக்குது. அவங்க கட்சி நடத்தினாலும் கட்சியில இருக்கிற தலைவர் செயலாளர் கட்டமைப்பை தாண்டின ஒரு அரசியல் குழு ஒன்று இருக்குது. அவங்கள ஒரு அமுக்க குழுக்களா இருக்கிறாங்க, வெளியில வர மாட்டாங்க. படித்தவர்கள் புத்திஜீவிகள் என்று சொல்ற கட்டகரியில அவங்க கொஞ்சம் நிபுணத்துவம் வாய்ந்த அவர்களை வச்சிருக்கிறாங்க. அவர்களுக்கு அரசியல் ஆசை இல்ல, ஆசனத்தில் இருக்கிற ஆசை இல்ல. அவர்கள் கட்டமைப்புக்குள்ள வராம அந்த அமுக்க குழுக்களை இருந்து இவங்களை கொண்டு ஒரு அவங்கள நிகழ்ச்சி நிரல் நிறைவேற்று குழுக்கள் தீர்மானங்களை அவங்ககிட்ட சொல்லி அவங்களோட ஆரோக்கியமான கலந்துரையாடலை நாளாந்தம் செய்வதாகத்தான் எனக்கு தகவல். அதனாலதான் அவங்களோட அரசியல் வந்து ஆஹ் முப்பது வருட காலம் இல்லாட்டி மூன்று ஆசனத்தோட இருந்த ஒரு என்பி பிண்டைக்கு ஆளுங்கட்சியா இருந்து ஆஹ் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை பெற்று ஒரு நிலையான கட்சியா வச்சிருக்கிறோம்னா அவங்களோட அந்த கட்சியின் பிறப்பு பிறந்த நிலப்பாடு. ஆனா எங்க வடகிழக்குல நாங்க எந்த ஒரு கட்சியிலையும் வந்து அந்த அரசியல் குழுக்கள் உண்டு இல்லாட்டி அந்த கட்டமைப்புக்குள்ள பதவி நிலை இல்லாம நாங்கள் கட்சிக்காக வருமான தேசியத்துக்காக வருமான இனத்துக்காக போராடுற சமூகமாக வழினால நாங்கள் எந்த ஒரு ஆசையும் இல்லாம நாங்க வெளியில இருந்து எங்கட கட்சி வேலை திட்டங்களையும் தொண்டர்களை இணைக்கிற வேலை திட்டங்களையும் நாங்கள் கொண்டு வரப்போறோம் என்ற ஒரு நிலப்பாடு எங்கட எந்த ஒரு கட்சியிலும் இல்லாததும் ஒரு குறைவாகத்தான் நான் பாக்குறேன். அவங்களோட வெற்றிக்கு அது காரணம், எங்களோட தோல்விக்கும் எங்களோட மக்கள் அதிருப்தியற்ற நிலைமையில வாக்களிக்க செல்லாமலும் இல்லாட்டி மாற்ற கட்சிகளுக்கு அவங்க வாக்களிக்கிற நிலப்பாட்டுக்கும் இதுவும் ஒரு காரணம். நாங்கள் பதவியில இருந்தா மட்டும்தான் வேலை செய்வோம், பதவியில நாங்கள் இறங்கினோம்னா நாங்கள் வேலை செய்ய மாட்டோம். பதவி நிலைக்கு அப்பால் ஒரு குழுக்களை நாங்கள் தீர்மானிக்கிற நேரம் அவங்க உண்மையாகவே ஒரு நீதியாக நியாயமான கருத்தாடல் கூட இருப்பாங்க.
ஒரு நடுநிலைமையான தீர்ப்பாளர்களை சொல்லக்கூடியார்கள் பாருங்க.
ம்.
உதாரணம் உங்களுக்கு தெரியும், கடந்த காலத்திலையும் தெரியும், ஆஹ் திரும்பவும் சொல்ல நினைக்க வேண்டாம். இலங்கை தமிழரசு கட்சியில வந்து மத்திய குழுவும் அவங்கள், அரசியல் குழுவும் அவங்கள், தெரிவு குழுவும் அவங்கள், வேட்பாளரும் அவங்கள்.
இந்த இடத்தில் இந்த இந்த இடத்தில் ரஜினி, இப்பொழுது தமிழரசு கட்சிக்கு பல கிளைகள், அதாவது ஒரு பாரம்பரிய கட்சிக்கு இப்ப நீங்கள் சொன்னதால் அவர்களுக்கு இடையில் பல அமுக்கு குழுக்கள் எல்லாம் நிறைய இருக்கின்றன என்று தென்னிலங்கை கட்சிக்கு, இவர்களுக்கு இவ்வளவு பாரம்பரிய கட்சிக்கு தமிழரசு கட்சிக்கு பல கிளைகள் அல்லது அவ்வாறான விடயங்கள் இல்லையா?
அப்ப எங்க இங்க நாங்கள்
உண்மையில அது போன்ற விடயங்கள் தெளிவாக தெரியவில்லை. ம்
இல்ல இருக்கு, வட்டார கிளைகள் இருக்குது, பிரதேச கிளைகள் இருக்குது, பிரதேச கிளையில இருந்து தொகுதி கிளைகள் இருக்குது, தொகுதி கிளையில இருந்து மாவட்ட கிளை இருக்குது.
ஓ ம்
ஆனால் அவ்வாறு இருந்தாலும் அந்த மாவட்ட கிளை தான் ஒரு தீர்மானம் எடுக்கிற மாதிரியான நிலப்பாடு இருக்கிறபடினாலேயும், அந்த மாவட்ட கிளையிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்கள் தான் மத்திய குழுக்கு போறபடினாலேயும், இப்ப கட்சிக்குள்ள பேரினவாத கட்சியோட இருந்து எங்களை தமிழரசு கட்சிகள் இணைந்து கொண்டவர் நிகழ்ச்சி நிரல் வந்து ஜாப்புக்கு முரணான செயற்பாடு.
ம் ம்
இப்ப தங்களுக்கு வலிந்த ரத்தமத்தாங்களுக்கு வந்த தக்காளி சட்னி என்ற ஒரு சொல்லாடெல்லாம் நம்மளோட பயணம் இருக்குது.
ம்
தங்களுக்கு தேவைன்னா மத்திய குழு தீர்மானத்தை நிறைவேற்றுவார்கள், தங்களுக்கு அது சரி வரலைன்னு சொன்னா பொதுச்சபைக்கு போடணும்னு சொல்லுவார்கள்.
ம்
உண்மையாகவே இலங்கை தமிழரசு கட்சியின் அந்த யாப்பு வந்து புனரமைக்கப்படாததும் எங்களுக்கு ஒரு வீழ்ச்சி.
ம்
இருந்தாலும் பொதுச்சபையில தான் தீர்மானம் எடுக்கணும் என்ற கொள்கை இன்னும் அடியொட்டி இருக்குது. அந்த பொதுச்சபை கொள்கையை வந்து இவங்க பொதுச்சபையில போட்டு எந்த ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்படுவார்கள் படும் என்று சொன்னால் எங்களுக்கு இவ்வாறான வீழ்ச்சியோ இவ்வாறான வெட்டுக்குத்துகளோ இவ்வாறான தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சிகளோ இல்லை.
ம்
இங்க வந்து தனிப்ப தனிநபர் அரசியல் வேணுமன்றதுக்காகத்தான் இருக்கு. அதுதான் இப்ப இந்த வரைக்கும் பிரச்சனை.
ம்
அடிமட்ட தொண்டர்கள் எங்க இருக்கிறார்கள்? வட்டார கிளைகள் இருக்கிறார்கள். அந்த வட்டார கிளைகளுக்கு அங்கம் வைக்கிற அடி அந்த அடிமட்ட தொண்டர்கள் வந்து ஒரு ஒரு கிராமம் இல்லாட்டி இரண்டு கிராமங்கள் இணைஞ்சதாகத்தான் அந்த வட்டார கிளை தெரிவு செய்யப்படும்.
ஆ ம்
வட்டார கிளையில தெரிவு செய்யப்படுபவர்கள் தான் பிரதேச கிளைக்கு வரப்போறாங்க. அப்ப அதுல இருந்து அஞ்சு பேர் தெரிவு செய்யப்படுறாங்க. பிரதேச கிளையில இருக்கிற ஒரு அஞ்சு பேர் தான் தொகுதி கிளைக்கு வரப்போறாங்க. தொகுதி கிளையில இருந்து ஒரு அஞ்சு பேர் தான் மாவட்ட கிளைக்கு போறாங்க.
ம்
நல்ல ஒரு சீரான கட்டமைப்பு இருக்கு. ஆனா சீரான கட்டமைப்புகளையும் இவர் சீரழிகிற கட்டமைப்பாக மாத்தி வச்சிருக்கிறார்கள். இப்ப ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கு பிறகு இந்த அரசியல்ல தமிழரசு கட்சிகள் இணைந்தவர்கள், தனக்கு விருப்பமானவர்கள், கட்சியில உறுப்புரிமை இல்லாதவர்கள் அவ்வாறான முன்னிலைப்படுத்தி கொண்டு வச்சிருக்கிறார்கள்.
ம்
இது வந்து தனிநபர் பிழை மட்டும் இல்லை, எங்களோட தலைமைகள் விட்ட பிழையும் தான்.
ம்
என்ன தலைமைகள் பார்த்திருக்கணும், அரசியல் ஜாப் இருக்குது எங்களுக்கண்டு, எங்களுக்கான வளமையான கொள்கைகள் இருக்குது. குறைந்தபட்சம் கட்சியில இணைந்து கொண்டு எல்லா கட்சிக்கும் ஒரு பொதுவான நிபந்தனை தான்.
ம்
இரண்டு வருடங்கள் அவர் உறுப்பினரா இருந்திருக்கணும். அதுக்கு பிற்பாடு ஒரு ஆயுள் கால உறுப்பினரா வந்தா மட்டும்தான் பதவி நிலைகளோ வேட்பாளர் நியமனங்களோ கொடுக்கலாம்.
ம்
ஆனா எங்களுக்கு கடந்த கால வரலாறுகள் அப்படியான கற்பித சிந்தனையை முற்கற்பித சிந்தனையை தரலையே.
ஆமாம்.
நாங்கள் எப்படியான பின்கதவால வந்தாலும் அல்லாட்டி தலைமைகளோட தொடர்புகளை வச்சிருக்கிறவர்கள் இல்லாட்டி புலம்பெயர் சமூகத்திலிருந்து ஆஹ் தொலைபேசி மூலம் அழைத்து இவர்களுக்கு ஆசனங்களை கொடுங்கள், இவர்கள் வழிதாவி மாறி போயிட்டார்கள், அப்படி இப்படியான சில சில பித்தலாட்ட கதைகள் மூலம் பின்கதவால வந்தவர்களால தான் இன்றைக்கு வந்து தமிழரசு கட்சி இவ்வளவு அழிவு பாதையில நிக்கிறதாலையும் அடிமட்ட தொண்டர்கள் விலகி செல்ற காரணத்தினாலையும் இந்த வாக்களிப்பு வீதம் எங்களுக்கு குறைஞ்சு அதிருப்தியற்ற நிலைமையில தான் ஒரு சிலர் வாக்களிக்காத நிலை, ஒரு சிலர் அளிக்கிறது நிராகரிக்கப்படுது, ஒரு சிலர் வாக்குகள் வந்து ஆஹ் பிரிவடைஞ்சு பேரினவாத கட்சிக்கு போகுது, ஆட்சி மாற்றம் கொண்டு வந்திருக்குது, சரி இந்த வாக்கு இவங்களுக்கு அதை போகட்டும் கொண்டு இப்படியான நிலப்பாட்டுல தான் இன்றைக்கு தமிழ் தேசிய பரப்புல இருக்கிற தமிழரசு கட்சிகளோட நிலப்பையும் வாக்காளர் மக்களோட நிலப்பாடும் இருக்குது.
ம் ம்
கொள்கை தான் இளமாக்கள் மாறுறாங்க மாறுறாங்க, அந்த காய்ச்சல் அனுரண்ட காய்ச்சல் பிடிக்குது, எம்பி பிண்ட காய்ச்சல் பிடிக்குது, அலை அடிக்குது, இதெல்லாம் உண்மையாகவே இந்த போலி தேசியவாதிகளால வெளியில வர செய்திகளும் அந்த பிள்ளைகளுங்கட கரங்களுக்குள்ள எடுக்க நாங்க தவறிட்டோம்.
ம் ம்
அந்த பிள்ளைகளோட கதைக்க இல்லை, தேசியத்தை பற்றி கடந்து வந்த பாதையை பற்றி நாங்க கதைக்க இல்லை, எங்களோட போராட்டத்தை பற்றி நாங்க கதைக்க விரும்ப இல்லை.
ஆ ம்
அவ இரு கதைக்கு கதைச்சோம்னா அந்த பிள்ளைகள் வகிவாகமா வந்தால் இவையில கேள்வி கேட்க தொடங்கிடுவாங்க. அப்ப அப்படியே நாங்களும் வெளியில விட்டுட்டு போகணும் நாங்க.
ஆமாம்
இப்ப அதனால் அது அந்த நிகழ்ச்சி நிகழ்த்தான் இன்றைக்கு நிறைவேறி கொண்டுதான் பொது வேட்பாளரை நாங்கள் ஆதரிச்சபடினால வெளியில விடுறோம்.
ஆமாம்
அதே போல நாங்கள் இந்த கட்சியை மட்டும் குறை கூற வழிகிட்டா இல்ல, ஏனைய கட்சிகளை பார்த்தாலும் தமிழ் தேசிய பரப்புல நாங்கள் வெறுமன தேர்தல் காலத்துல அரசியல் செய்கிற கட்சிகளாகவும் மற்ற மற்ற காலம் மற்ற நேரங்கள்ல வந்து நாங்கள் மக்களோட ஒரு தொடர்பற்ற நிலப்பாடு தான் காணப்படுது. நாங்கள் தேர்தலில் முடிஞ்சிட்டு தான் தேர்தலில் நிராகரிக்கப்பட்டுட்டோம்டா நாங்கள் எங்க புல விட்டுருக்கிறோம், அதை நாங்கள் அடுத்த தேர்தலில் போய் நிவர்த்தி செய்ய போறோம்.
ம்
அதற்கான வேட்பாளர்களை நாங்கள் எங்க மக்கள் மத்தியிலிருந்து கொண்டு வரணும்னு சொன்னா அந்த மக்கள் மத்தியில ஒரு திறந்த கலந்துரையாடல் செய்யறதுல நாங்க பின்வாங்குறோம். பிறகு தேர்தல் காலம் வரப்போகுது இல்லாட்டி தேர்தலை கோல் பண்ணிட்டாங்கிறதுக்கு பிறகுதான் நாங்கள் புறாக்களை போய் சேர்க்க படிக்கிறோம்.
ம் ஆமாம்
அது வந்து எங்களுக்கு புள்ளியான தெரிவாத்தானே எங்களுக்கு வரும். நாங்க மக்கள் மத்தியில வேட்பாளரை கேட்கிற பட்சத்தில் அந்த மக்கள் வந்து பொறுப்பும் கடமையுமா செயற்படுவாங்க.
ஆமாம்
இது என்னால தெரிவு செய்யப்பட்ட ஒரு வேட்பாளர், நான் இவருக்கு முழு மூச்சா வேலை செய்யணும், எங்களோட நிலையான வாக்கா நாங்க வாக்குகளை மாற்றிக்கொள்ளணும், நாங்கள் பேரினவாத கட்சிக்கு வாக்களிக்க கூடாது இலப்பாட்டை மக்கள் மக்கத்தில் எப்படி கொண்டு போறோம், எங்களோட போராட்ட வரலாறுகளை பற்றி நாங்கள் எப்படி செய்ய போறோம், குறிப்பாக இளைஞர்களையும் பெண்களையும் நாங்கள் இந்த அரசியல் பயணத்துல எப்படி இணைக்க போறோம், ஒரு ஒரு தொடர்பாடலை மக்கள் மத்தியில் செய்யறதுக்கு எங்களோட ஆட்கள் தர தவற விடுறாங்க.
ம்
இப்ப தேர்தலுக்காக அரசியல் செய்யக்குள்ள அவங்களுக்கு பிழைச்சி போயிடும்.
ஆமாம், நிச்சயம். நீங்கள் சொன்ன கருத்துக்கள் யதார்த்தமான கருத்துக்களில் முக்கியமானது இளையவர்களை உள் வாங்கும் போது அவர்கள் கேள்வி கேட்பார்கள். இளையவர்கள் பெண்களை அவர்கள் விலத்தி பயணிப்பது என்பது பெரும் ஆபத்தாகத்தான் அது இருக்கும். பல விடயங்களை இங்கே வெளிப்படுத்தி இருக்கின்ற கள யதார்த்தம், அதை எப்படியாயினும் நாங்கள் வெளிப்படைத்தன்மையுடன் விடயங்களை இங்கே வெளிப்படுத்தி இருக்கின்ற கள யதார்த்தம், அதை எப்படியாயினும் நாங்கள் வெளிப்படைத்தன்மையுடன் ஏற்றுக்கொண்டு பயணிக்க வேண்டும். சொல்வதெல்லாம் தமிழர்களை நாங்கள் குத்தி வீழ்த்துவதற்கு என்பதல்ல, தமிழர்களுடைய அரசியலும் சரியான பாதையில் பயணிக்க வேண்டும் என்ற ஒரு ஆதங்கமும் ஏக்கமும் தான் இவ்வாறான விடயங்கள். நீங்கள் அதேவேளை அதனோடு தொடர்ந்து பயணிப்பதால் பல விடயங்களை இங்கே வெளிப்படுத்தி இருக்கின்றீர்கள். நன்றி. மனித உரிமை செயல்பாட்டாளர் தமிழரசு கட்சியோடு நீண்ட நெடும் பயணம் செய்கின்ற திருமதி ரஜினி, நாங்கள் மீண்டும் பிறிதொரு பொழுதில் இன்னும் விரிவாகவே நாங்கள் பேச முடியும்.
நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.
நன்றி உங்களுக்கு. நன்றி, வணக்கம். கனடிய